அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து கறி மசாலா கொடுத்து கார சேமியா நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் கொஞ்சம், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை கொஞ்சம், லெமன் ஜூஸ் கொஞ்சம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு அரை அரை ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூன் ம மிளகாத்தூள் போடுங்க. அரை ஸ்பூனு மித்த எல்லாமே போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு பாக்கெட் சேமியா, நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் வந்து கொத்தமல்லி, புதினா, தக்காளி ஒரு ரெண்டு, இதை அரைச்சிக்க போகிறோம். நெய், தேவையான அளவு எண்ணெய், அவ்வளோதான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, நான் சொல்ல மறந்துட்டோம். கடுகு கொஞ்சம், உளுந்து கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. பாருங்கள், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். நீங்கள் நெய் எவ்வளோ வேணாலும் விட்டுக்கலாம். நெய்யிலே கூட இதை செய்யலாம். நெய் கொஞ்சம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் எண்ணெயும் கலந்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா காயட்டும். வச்சு கடுகு கொஞ்சம், ரொம்ப போடாதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சம் போடுங்க, ஒரு வாசத்துக்கு மட்டும்தான். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ வந்து உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம், கடலப்பருப்பு கொஞ்சம், ரொம்ப போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும். வாரம் நம்ம போடுறோம். கடலப்பருப்பு இப்போ கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம், மறந்துட்டோம், ஒரு வரமிளகா ஒன்று போட்டுக்கலாம். போடணும்னு அவசியம் இல்லை, போட்டால் நல்லாயிருக்கும் வாசம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடட்டும். ரொம்ப ச செவக்கணும்னு இல்லை, அந்த கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் வர்ற வரைக்கும் வேகட்டும்.
இந்த அளவு வெங்காயம் வெந்தால் போதும், ரொம்ப கரு கருன்னு வேக தேவையில்லை. இப்போ வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதில் கறி மட்டும்தான் இருக்காது, மற்றபடி பிரியாணிக்கு நம்ம என்னெல்லாம் போடுவோமோ எல்லாமே போடுறோம். தயிர் ஊற்றுறது இல்லை, அதுக்கு பதிலாக லெமன் ஊற்றுறோம். தயிர் இருந்தால் நீங்கள் தயிர் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். சாதாரணமாக சேமியா செய்கிறதோட இது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா பச்சை வாடை போயிடணும். ஏன்னா சேமியா வந்து போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். அதனால் மசாலாலாம் நம்ம வதக்கும் போதே நல்லா வதக்கிடணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாடை போகணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நாங்கள் ஒரு ஒன்று சின்ன ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறோம். கலர் பொடி நம்ம போடுறோம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போடுங்க, இல்லாட்டி தேவையில்லை. பார்க்குறதுக்கு பிரியாணி மாதிரி நல்லாயிருக்கும். நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக கலர் இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்றனால போட்டு, போடணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் போடாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றிக்கிறோம். சும்மா ஒரு அரை லெமன் ஊற்றுனா போதும்.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் சாப்பாடு என்ன செய்யணும்னு யோசிக்கிறதுக்கு இப்படி செஞ்சிங்கன்னா, ஒரு தயிர் சட்னி வச்சுக்கிட்டிங்கன்னா, வெள்ளரிக்காய் போட்டு தயிர் பச்சடி மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி சாப்பிட்ட நல்லா அந்த ஃபீலிங் இருக்கும். இப்போ வந்து சேமியாவே இதிலே போட்டு நம்ம வறுத்துடுறோம். நம்ம சுடுதண்ணி தான் ஊற்ற போகிறோம். பக்கத்தில் வந்து நம்ம சுடுதண்ணி காய வச்சுருக்கோம். இப்போ நம்ம சுடுதண்ணி தான் ஊற்ற போகிறோம். அதனால சேமியாவையும் இதில் போட்டு நம்ம எண்ணெயில் அந்த சேமியா போட்டு வறுக்கும்போது நல்லா பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா உதிரியாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். பாருங்க, இறக்கையில் கொஞ்சம் நெய் விட்டிங்கன்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டு நெய் விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். இது நம்ம மிக்சி கழுவுன தண்ணி தான். குடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நம்ம மிக்சியில் தக்காளி அரைச்சோமே அதை அப்படியே கொஞ்சம் தண்ணி விட்டு இதில் ஊற்றிட்டிங்கன்னா குடிக்காது அடியில். இப்போ வாங்க நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ ஒரு டம்ளர் ஊற்றிருக்கோம். நம்ம பத்தலைன்னா பக்கத்தில் சுடு தண்ணி தான் வச்சுருக்கோம், ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம், அதனால இந்த அளவு போதும். இல்லைன்னா ரொம்ப களிமாட்டம் ஆயிரும். பத்தாட்டி நம்ம ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொதிக்கிற தண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டுடலாம். இதில் உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு கொஞ்சம் பத்தலை, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுக்கலாம்.
ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றுற தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. நம்ம ச பிரா சேமியா எந்த பிராண்டோ அதுக்கு தகுந்தபடி தண்ணி இழுக்கும். நீங்கள் எப்பவும் செய்கிற சேமியாவாக இருந்தால் பார்த்து வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்படி இப்படியே இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா புழுங்கிரும், இல்லைன்னா குழஞ்சிரும் ரொம்ப. இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இறக்கையில் கொஞ்சம் நெய் விட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு சேமியா, கார சேமியா, கறி மசாலா டேஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க இது எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு தயிர் பச்சடி வச்சுக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும்.